அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்த்த நல்ல செய்தி இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதையே கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில முன்னேற்றத்திற்கான நல்ல பல வழிகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இது ஒரு பழமொழியாக இருந்தாலும் தை மாதத்தில் அறுவடை முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான பல வழிகளை பிறப்பதற்கான வாய்ப்பு உருவாவது ஒரு விதமான அர்த்தமாக பார்க்கப்பட்டாலும் அதை நம்மளுடைய வாழ்வில் ஆழ்ந்து சிந்திக்கும் போது இந்த தை மாதத்தில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு சிறு முயற்சியில கூட மிக பெரிய அளவிற்கான வெற்றிக்கான வழிகள் பிறக்க போகிறது என்பதையே தை மாதம் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு, சனி, ராகு, கேது உட்பட பல கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் மிக பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த சிறந்த தருணமாக நிச்சயமாக அமைகிறது. என்றால் முற்பகுதியில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் நுழைவது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் நுழைவதால் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறுவது மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நடன கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், திரைப்படத்துறை கலைஞர்கள் என எவ எவராக இருந்தாலும் அவர்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கடன் வாங்கியிருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. திட்டமிட்டபடி அனைத்து விதமான செயல்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையாக உள்ள சூழ்நிலைகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அரசியல் துறை ரீதியான பணிகளில் தேர்தல் வெற்றிகளை உறுதிப்படுத்துவதற்கான அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய சிறு வேலைகள் கூட மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கை உற்பத்தி கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் செல்வாக்கை உயர்த்தக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது. தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் மற்றும் கூட்டணிகள் மிகப்பெரிய அளவில் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு மிக அனுகூலமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் மிக வலுவாக இருக்கிறார். எனவே தேர்தல் வெற்றி என்பது மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. புதனும் மூன்று மற்றும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் நான்கில் சஞ்சரிப்பது கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சில அலைச்சல் ஏற்படலாங்க, ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கலாம். எனவே உடல்நல சார்ந்த விஷயத்திலும் உணவு பழக்க வழக்கத்திலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. நிழல் கிரகமாக உள்ள ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆறில் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் அமோகமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ரூண ரோக சத்ருஸ்தானம் வலுப்படுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், மறைமுக தொல்லைகள், தொந்தரவுகள் போன்ற அனைத்தும் விலகும். ஆனால் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருக்கிறார். விரய செலவு அதிகரிக்குங்க. இந்த விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. சுப விரயங்களாக மாறுவதால் பல சங்கடங்கள் நிச்சயமாக விலகும். ஆனால் அதே சமயம் ஆடம்பர வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் மிக வலுவாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய மங்களகாரகனின் அமைப்பு காரணமாக புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் போன்ற அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை மனநிறைவுடன் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க. ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய, பல மடங்கு நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ஐயமின்றி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருப்பதால் நல்ல பணி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. மன நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் உற்பத்தி மற்றும் புதிய திட்டமிடுதல் போன்ற அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் நல்ல வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. தொழில்துறை ரீதியாக புதிதாக பல கிளைகள் திறத்தல், அதிரடியான வளர்ச்சி பெறுதல் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். உத்தியோகம், தொழில் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை இரட்டிப்பாக பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு. எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனித்து தொழில் செய்தாலும் கூட்டு தொழிலாக மேற்கொண்டாலும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது குருவும் மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் வீற்றிருக்கிறாருங்க. ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. சப்தமஸ்தானம் வலுப்படுவதால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக இந்த தை மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பெண்மணிகளின் எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். மேலும் இந்த தை மாதத்தை மிக சிறந்த மாதமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.